நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்கள், நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, திருமண பொருத்தத்தில் அந்த இணைத்து பார்க்கக்கூடிய அமைப்பில் மிக எளிமையான வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் உதாரண ஜாதக விளக்கங்களோடு, அதாவது ஒரு ஆண் அவர் வந்து நம்மள்கிட்ட தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காருங்க. அவருடைய திருமண பொருத்தத்தையாக பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்திருக்கின்ற நாலு பெண் ஜாதகத்தை அனுப்பி இதில் எந்த ஜாதகம் பொருத்தமாக இருக்கின்றது அப்படின்னு தேர்ந்தெடுத்து கொடுங்க அப்படி சொல்லும்போது அந்த ஜாதகத்தை நம்ம எப்படி அதை இணைத்து பார்க்கின்றோம் அப்படிங்கிற அமைப்பை இந்த இடத்துல ஒரு விரிவான விளக்கத்தோட நம்ம தரோங்க. அதாவது ஒரு ஆண் ஜாதகத்திற்கு நாலு பெண்ணினுடைய ஜாதகத்தோட இணைத்து எப்படி இந்த பொருத்தத்தை எடுப்பது அப்படிங்கிறத எந்த விஷயத்தில் நம்ம கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. முதல்ல இந்த இது வந்து ஆண் ஜாதகர், இது நம்மளிடம் தொடர்ந்து பார்க்கக்கூடிய அந்த திருமண பொருத்தத்தை பார்க்கக்கூடிய ஆண் ஜாதகர். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்கார். விருச்சக லக்னம், லக்னாதிபதி சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருப்பார். பௌர்ணமியில் பிறந்திருப்பார். பௌர்ணமியில் பிறந்த ஒரு யோகமான ஜாதகம், அதாவது பௌர்ணமிக்கு அருகாமையில் பிறந்த யோகமான ஜாதகம். லக இவர் செவ்வாய் வந்து ச சந்திரன் செவ்வாயை பார்ப்பார். ஒரு அற்புதமான அமைப்பு. ப்ளஸ் ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருக்கும். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன் ஆறில் இருந்தாலும் குருவினுடைய பரிபூர்ண பார்வை இருக்கும். சந்திராதி யோகம் இருக்கும். அப்போ ஜாதகம் வந்து ஓரளவுக்கு யோகமான ஜாதகம், நடக்கின்ற தசைகளும் சாதகமான தசைகளும் நடந்துகிட்ருக்கு இந்த பையனுடைய ஜாதகத்தில். இந்த இந்த ஜாத இந்த பெண் இந்த பையனுடைய ஜாதகத்துக்கு இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை நம்ம எடுக்கிறோம். இது போன்று அடுத்தடுத்தது ஒரு மூன்று ஜாதகம் இருக்குது, அதையும் இதில் போ போட்டு நம்ம விளக்குவோம். இப்போ இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை நம்ம இணைச்சு பார்க்குறோம். இந்த பெண் பிறந்திருக்கிறவங்க விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இவங்களும் விருச்சக லக்னம், இவர் விருச்சக லக்னம். ஓகே, ஒரே லக்னமாக இருந்தால் நல்லதுங்க. லக்னம் சேம் லக்னமாக இருக்கலாம், ஒரே ராசியாக இருப்பதுங்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. எதனாலனா ஒரே நேரத்தில் அஷ்டம சனி, ஏழரை சனி இது போன்ற விஷயங்கள் வரும்போது சற்று குடும்ப ரீதியான விஷயங்களில் கடுமையான பாதிப்புகளை தருங்கிறதுனால முடிந்த அளவுக்கு ஒரே ராசியை இணைக்காமல் இருப்பது சிறந்தது. இந்த அமைப்பில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே லக்னமாக வருவது சிறந்தது. இதில் இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குழந்தை ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது குரு. குரு இங்கே ஆறாம் இடத்துல மறைந்து சனியோட கூடியிருப்பார். இப்போ குழந்தை பாக்கிய விஷயங்களில் சற்று தாமத அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஜாதகமாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் சரியில்லாத நிலைப்பாட்டுக்கு வருது. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்துக்கு தற்போது நடக்கக்கூடிய தசை சந்திர தசை. சந்திரன் இந்த லக்னத்திற்கு ஒன்பது பத்து கூடியவர், தர்ம கர்மாதிபதி தான். அதே நேரத்தில் சந்திரதசைக்கு பிறகு வரக்கூடிய செவ்வாய் தசை, சந்திரதசை முடியும் தருவாயில் இருக்குது, அடுத்தது செவ்வாய் தசை. இந்த சந்திரதசை செவ்வாய் தசை முடிஞ்சுது அப்படின்னா அதற்கு அடுத்தது இந்த பெண்ணுக்கு வரக்கூடிய தசை ராகு தசை, பதினெட்டு வருஷம் ராகு தசை. விருச்சக லக்னத்திற்கு அட்டமாதிபதி, எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு அப்படின்னா புதன். அந்த புதனோட ராகு இணைந்திருக்கின்றார். புதன் ராகு சே இப்போ இந்த இடத்துல தசை மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு தசா புத்தி சாதகமாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்துடணும். சந்திரன் செவ்வாய், சந்திரனுடைய பிற்பகுதியில் இருக்காங்க, அடுத்த செவ்வாய் ஏழு வருஷம். இதற்கு முடிந்த பிறகு வரக்கூடிய ராகு தசை பதினெட்டு வருஷம். ராகு தான் யாரோடு கூடியிருக்கின்றாரோ அவற்றினுடைய பலனை எடுத்து செயல்படுத்துவார் என்ற அடி அமைப்பில் ராகு இங்கே அமர்ந்திருப்பது கடகத்தில் தான் அமர்ந்திருக்கின்றார். பலபிரிச்சந்திரன் வீட்டில் அமர்ந்திருந்தாலும் கூட அவர் இணைந்தது புதனோட. புதன் இந்த விருச்சக லக்னத்திற்கு அட்டமாதிபதி, எட்டாம் அதிபதி அவர் தான், பதினொன்றாம் அதிபதி அவர் தான். இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டாம் இடங்கள் சற்று பாதிப்படைஞ்சிருக்கும். எட்டாம் ஏழாம் இடத்தை செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை விழுது. ஏழாம் இடத்திற்கு செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை விழுது. இந்த லக்னத்திற்கு எட்டாம் இடத்தை சனி மூன்றாம் பார்வையில பார்க்கிறார். ஏழு எட்டாம் இடங்கள் அப்படிங்கிற இடங்கள் சற்று பாதிப்படைந்திருக்கின்றது அமைப்புல ஐந்தாம் அதிபதி வலுவிழந்திருக்கின்றார் என்ற அமைப்புல அடுத்தவருடைய தசை ராகு தசையாக வருவதனால ராகு எட்டு பதினொன்று கூடையவரோட கூடியிருக்கின்றார். அவரே அட்டமாதிபதி, அவரே பதினொன்று கூடையவரோட கூடியிருக்கும் போது ராகு தசை என்பது இந்த திசைகளை கடந்து வந்தாலும் கூட ராகு திசை என்பது சிறப்பில்லாத திசையாக ஏற்படுத்தும் அப்படிங்கிற அமைப்பில் இந்த ஜாதகத்தை நம்ம என்ன சொல்கிறோம், இந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்தோடு இணைக்க முடியாது அப்படிங்கிற இந்த ஜாதகத்தை நம்ம அப்போ எதில் இங்கே நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது தனுசு ராசி, இவங்க பூராட நட்சத்திரம், இவர் வந்து கன்னி ராசி, ஹஸ்த நட்சத்திரம் என்ற அமைப்பில் நம்ம இணைக்கலை. என்ற அமைப்பில் நம்ம இங்கே அந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் ஏழு பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குங்கிறதெல்லாம் இங்கே சீர்தூக்கியே பார்க்கல. எடுத்த உடனே நம்ம பார்க்கறது ஏன்னா நட்சத்திரத்தில் பலன் இல்லை, நட்சத்திர பொருத்தங்களில் பலனே இல்லை. ஜாதகத்தினுடைய அமைப்பில் கட்ட பொருத்தத்தை தான் பலன் உண்டு. அப்போ என்ன தசை போகுது, என்ன புத்தி போகுது, அடுத்தடுத்தவருடைய தசைகள் என்ன ச தர இருக்குது அப்படிங்கிற விஷயங்களுக்கு தான் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம். ஏழாம் இடத்திற்கு செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை, எட்டாம் இடத்திற்கு சனியினுடைய மூன்றாம் பார்வை. இந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா குரு சனி டிகிரி அடிப்படையில் விலகி இருப்பாங்க. லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து குரு பார்ப்பார், அது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆயினும் சந்திர செவ்வாய் தசையை கடந்த பிறகு அவருடைய ராகு தசைங்கிறது புதனோட கூடியிருக்கின்ற ராகு தசை பதினொன்றாம் அதிபதி. முதல் திருமண அமைப்புங்கிறது ஏழாம் இடம்னா இரண்டாவது திருமண அமைப்பு என்பது பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் அதிபதியோட கூடியிருக்கின்ற ராகு நன்மைகளை அளிக்க முடியாத நிலைக்கு செல்வார் என்ற அமைப்பில் இந்த பெண்ணுடைய ஜாதகம் நம்ம வந்து தவிர்க்க வேண்டிய ஜாதகமாக நம்ம சொல்லிட்டோங்க. அதற்கு அடுத்தது பார்க்கும்போது இன்னொரு பெண்ணினுடைய ஜாதகம்.
இன்னொரு பெண்ணினுடைய ஜாதகம். இந்த பெண்ணு பிறந்திருக்கிறது விருச்சக ராசி, விருச்சக லக்னம். ரெண்டாம் இடத்துல குரு இருப்பார். அஞ்சாம் இடத்துல சனி கேது, பதினொன்றாம் இடத்துல சூரியன், புதன், ராகு, இங்கே செவ்வாய். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகத்தை நம்ம எடுத்த உடனே இதுக்கு இந்த இந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடிய தசை புதன் தசை. விருச்சக லக்னத்திற்கு இப்போ இதில் வந்து நம்ம ராசி, இந்த ராசி, இந்த ராசி அப்படிங்கிற இப்போ தனுசு ராசிக்கும் நட்பு ராசி தான். தனுசு ராசி விருச்சக ராசி நட்பு ராசி தான். ஒரே லக்னம் என்பது நல்ல நல்ல லக நல்ல அமைப்பு தான். அதே நேரத்தில் தசாபுத்திக்கு நம்ம வந்துடணும். இங்கே பாருங்க, இந்த ஜாதகத்துக்கு புதனுடைய தசை நடைமுறையில் போகுது. புதன் தசையில் சந்திர புத்தி, புதன் தசையில் சந்திர புத்தி இந்த ஜா ஜாதகத்தில் நடக்குது. புதன் தசை நடக்குது. புதன் கம்ப்ளீட்டாக ராகுவோடு கூடப்பட்டு சனியினுடைய பார்வையை வாங்கி புதன் இங்கே பாதிக்கப்பட்டு விட்டார். புதன் உச்சம் உச்சம் நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா புதன் ராகுவோட கூடக்கூடாது. புதன் ராகுவோட கூடியிருக்காரு, சனியோட பார்வை வாங்கி புதன் இங்கே பாதிக்கப்பட்ட அமைப்பில் இருக்கின்றார். புதனுடைய தசை நடைமுறையில் செல்கின்றது. புதன் தசைக்கு பிறகு வரக்கூடிய தசை கேது தசை. கேது சனியோட கூடியிருக்காரு. அப்ப கேது எந்த தன்மைகளை எடுத்து செயல்படுத்துவார்? சனியினுடைய தன்மைகளை தான் எடுத்து செயல்படுத்துவார். அப்ப கேது சனியோட கூடலாமா? கூடக்கூடாது. விருச்சக லக்னத்திற்கு சனி நல்லவர் இல்லை என்ற அமைப்புல இந்த இடத்துல கேது தசை என்பது சிறப்பில்லாத தசையாக வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே போல இங்க பாத்தீங்க அப்படின்னா அடுத்தவருடைய திசை சுக்கிர தசை. சுக்கிரனை நீங்க பாருங்க, ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அதே நேரத்தில் இந்த இடத்துல பகைத்தன்மையோடு இருக்கின்றார், நீச்சனோடு கூடியிருக்க. இங்க செவ்வாய் நல்லா இருக்காரு, ஆனா சுக்கிரன் இங்க பாதிக்கப்பட்டு தான் இருக்கின்றார். நீச்சனோடு இருக்கின்றார், நீச்சனுடைய வீட்டில் இருக்கின்றார் என்ற அமைப்புல. அப்ப அடுத்தது அவருடைய தசைகள்லாம் பாருங்க, சாதகமற்ற தன்மையாக இருக்கின்றார். அப்ப எடுத்த உடனே நம்ம எந்த பாயிண்ட்டுக்கு வந்துடணும்? லக்னம் லக்னானுடைய வலுவை பொறுத்து பார்த்துட்டு தசைக்கு வந்துடணும். தசை எப்படி இருக்கு அப்படிங்கிற பார்த்துட்டு அதுக்கடுத்து ஒன்று ஒன்றா பார்க்கணும். இங்க பாருங்க, அஞ்சாம் இடத்துல சனிக்கேது, அஞ்சாம் ஆனால் அஞ்சாம் அதிபதி ஆட்சியா இருக்கார். அப்ப தாமதமான குழந்தை பாக்கியம். அதே நேரத்தில் தசாபுத்தியான இங்கே சப்போர்ட் பண்ணணும், எல்லாத்தையும் வழிநடத்தக்கூடிய தசாபுத்தி. புதனுடைய தசை என்பது சிறப்பில்லாத தசை. இது போன்ற கிரக சேர்க்கை இருந்து இந்த மூன்று கிரகத்தினுடைய அல்லது இந்த ரெண்டு கிரகத்தினுடைய தசைகள் நடைமுறையில் வந்தாலே சிறப்பில்லை. சனி சூரியனை பார்க்கக்கூடாது, சூரியன் சனியை பார்த்து இது போன்ற அமைப்பு இருக்கிறது சிறப்பில்லை. அப்போ எல்லா அமைப்புலையுமே இப்போ இந்த பாயிண்ட் எங்கே ஃபர்ஸ்ட் எடுத்தோம், நம்ம எங்கே வந்தோம்? தசாபுத்தி. புதன் தசை விருச்சக லக்னத்துக்கு அட்டமாதிபதி, அவர் கடுமையான பாவத்துவம், ராகு பிளஸ் சனியினுடைய பார்வை. அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம எடுக்க வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இன்னொரு ஜாதகத்தை போடுறோம் பாருங்க, இந்த ஜாதகத்துக்கு பொருத்தம் இருக்குன்னு சொன்னோம். அது எதனால அந்த ஜாதகத்துக்கு பொருத்தம் இருக்குன்னு சொன்னோன்னு பார்ப்போம்.
இந்த பெண்ணோட லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தில் செவ்வாய் சுக்கிரன், சூரியன் புதன். ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன், மூன்றாம் இடத்துல கடக ராசியில பிறந்திருப்பாங்க. நாலாம் இடத்துல ராகு. குருவினுடைய முழுமையான பார்வை ராசியை கிடைக்கும். இந்த இடத்துல கேது இருப்பாருங்க, இங்கே சனி இருப்பார். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இதை பார்த்துட்டு கால சர்ப்ப தோஷம், ராகு கேதுக்குழி எல்லா கிரகம் மாட்டுக்குச்சு என்றெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைத்தன்மை அல்ல, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம எடுக்கும்போது லக்னத்திலே செவ்வாய் இருக்கின்றார், சுக்கிரன். செவ்வாய்க்கு சுக்கிரனுக்கு டிகிரி அடிப்படையில் விலகல் இருக்கும். இந்த இடத்துல சுக்கிரன் வலிமையான அமைப்பில் ஆட்சி பெற்ற நிலையில் லக்னாதிபதி ஆட்சியாக இருப்பார். லக்னாதிபதி ஆட்சியாக இருப்பதோடு இல்லாமல் லக்னத்திற்கு ஏழாம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பார். லக்னத்திற்கு ஏழாம் இடத்தை குரு பார்ப்பார். ஏழாம் இடம் கடுமையான சுபத்துவம். ஏழாம் இடம் நல்ல சுபத்துவமான அமைப்பில் இருக்கக்கூடிய இடம். அதே போல் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சுக்கிரனோட கூடி சுபத்துவம். அப்போ ஏழாம் இடமும் வலிமையாக இருக்குது, ஏழாம் அதிபதியும் வலிமையாக இருக்கின்றார். குடும்பஸ்தானத்தில் குடும்பாதிபதி ஆட்சியாக இருக்கின்றார். சனி இங்கே புதனை பார்ப்பாரே மூன்றாம் முறையில் குடும்பஸ்தானத்தை. சனிக்கு புதனுடைய சனிக்கு சூரியனுடைய தொடர்போ சனிக்கு புதனுடைய தொடர்போ டிகிரி அடிப்படையில் விலகல் இருக்கும். ஏழு டிகிரியில் இருப்பார், இருபத்தேழு டிகிரியில் புதன் இருப்பார். திருட இருபது டிகிரி விலகல். இதை தான் நீங்கள் டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். சனியினுடைய பார்வை முழுமையாக புதனுக்கு கிடைக்காது. இருபது டிகிரி விலகல்ல தான் சனியினுடைய. அப்போ இந்த இடத்துல புதன் ஸ்தான பலத்தோடு இருக்கின்றார். இவற்றையெல்லாம் தாங்கக்கூடிய அளவில் லக்னாதிபதி இங்கே வலுவாக இருக்கின்றார். லக்னத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்து ஏழாம் இடம் கடுமையான சுபத்துவமான அமைப்பில் இருக்குது. லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கின்றார். குழந்தை பாக்கியம், திருமணமான உடனேயே குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். ஏன்னா ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு. ராசிக்கு பாருங்க, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வீற்றிருக்கின்றார். ராசியை குரு பார்க்கின்றார். லக்னம் சுபத்துவமாக இருக்கின்றது. நடக்கின்ற தசை புதன் தசை. புதன் தசை நல்ல தசை தான். புதன் தசை பதினேழு வருஷம் யோகமான தசையாக தான் இருக்கும். அதற்கு பிறகு வரக்கூடிய கேது தசை சின்ன சின்ன பொருளாதாரத்தில் சிக்கல்களை ஏற்படுத்தும். ஏன்னா லக்னத்திற்கு பத்தாம் இடத்தோடு கேது அமர்ந்து உண்டு. கேதுவுக்கு வீடு கொடுத்த சனி நீச்சமால இந்த கேது தசையை சற்று பொருளாதார சிக்கல்களோடு தான் கடப்பாங்க. அதற்கு பிறகு வரக்கூடிய தசை அற்புதமான யோகமான சுக்கிர தசை இருபது வருடம். உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய பொற்காலம் அப்படி சொல்லக்கூடிய அமைப்பு இருபது வருஷம். இந்த சுக்கிரதசை அற்புதமான தசையாக இருக்கும். லக்னாதிபதி லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சியாக இருக்கிறார். அவரே ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் ஆறாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்து ஆறாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்து லக்னத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்று அமரக்கூடிய அமைப்புல இந்த ஜாதகம் ராசியையும் குரு பார்த்து லக்னமும் சுபத்துவம் அடைந்த ஒரு யோகமான ஜாதகம். அப்ப கண்டிப்பாக இந்த பெண்ணை திருமணம் செய்யலாம். ஏழாம் இட சுபத்துவம், கணவனுடைய ஸ்தானம் வலிமையான அமைப்பில் இருக்கும்போது கணவருக்கு இந்த பெண்ணுடைய ஜாதகத்தால் யோகம்தான். அப்போ இந்த ஜாதகம் சிறப்பான ஜாதகம், இந்த ஜாதகத்தை திருமணம் செய்யலாம் என்ற அமைப்பு. ஏன்னா அடுத்தடுத்த திசைகள் எல்லாமே ரிஷப லக்னத்திற்கு வர வேண்டிய திசைகளாக இருக்கின்றது. புதன் தசை நடக்குது, சுக்கிர தசை வரப்போகுது.
கேது தசை இடைவருடைய கேது தசை ஒரு ஏழு வருஷம் சற்று தடுமாற்றத்தை கொடுக்க தான் செய்யும். அதே நேரத்தில் பெரிதாக இந்த பாதிப்பு வந்துடாது. ஏன்னா அதை தாங்கக்கூடிய அளவிலே இங்கே லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கின்றார், ராசிநாதன் இங்கே வலுவாக இருக்கின்றார். அந்த ராசியா ராசியை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு, இது போன்ற விஷயங்கள்ல இந்த ஜாதகம் சிறப்பான ஜாதகம். தாராளமாக இந்த ஜா இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை திரு இந்த பெண்ணை திருமணம் செய்யலாம் என்ற அமைப்புக்கு நம்ம இந்த முடிவுக்கு நம்ம வரோங்க. அதற்கு அடுத்து இன்னொரு ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தையும் பார்த்தோம். லக்னத்திலே ராகு, பன்னெண்டாம் இடத்துல புதன், சூரியன், செவ்வாய், சுக்கிரன், குரு, இங்கே சந்திரன் இருப்பார். இந்த ஜாதகத்தை எடுத்துட்டு இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த பெண்ணுக்கு தற்போது சுக்கிரதசை நடந்துட்டு இருக்கு. அடுத்தது சூரிய தசை வரும், அடுத்தது சந்திரதசை வரும். இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது இங்கே பாருங்க, லக்னம் அப்பழுக்கு இல்லாமல் இருக்கு. லக்னத்துக்கு எந்த விதமான பாவகர தொடர்பும் இல்லை. லக்னாதிபதி மாறாக சுபத்துவமாக இருக்கின்றார். குருவோட வீட்டில் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் லக்னாதிபதி வலுத்து காணப்படுகின்றார். ஆனால் இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை நீங்கள் இதுமாரி லக்னம் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பில் லக்னத்தோட சுபகரம் தொடர்பு கொள்ளும்போது அல்லது லக்னாதிபதி சுபகரம் தொடர்பு கொள்ளும்போது இந்த ஜாதகத்தை லக்னத்தோடு பாவகிரகம் அல்லது லக்னாதிபதியே பாவகிரகத்தோட சேர்க்கையிலே உள்ள ஜாதகத்தோடு இணைப்பது என்பது சிறப்பில்லை. ஏன்னா இங்கே இவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பில் இருப்பார். இங்கே இந்த பெண்ணு விட்டு கொடுத்த முடியாத அமைப்பு, எந்த விஷயத்திலையும் அடம் பிடிக்கக்கூடிய அமைப்பு. லக்னத்தில் ராகு, லக்னத்தில் ராகு அமர்ந்ததோடு இல்லாமல் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் சனியினுடைய முழுமையான டிகிரி அடிப்படையில் பார்வை வாங்குவார். சனியினுடைய மூன்றாம் பார்வையை லக்னாதிபதி வாங்குவார். சனி சூரியனை பார்க்கக்கூடாது. லக்னத்திலேயும் ராகு, லக்னாதிபதி சூரியனும் சனியினுடைய பார்வையை வாங்கியிருக்கின்றார். இங்கே அவர் சந்திர அதியோகம் இருக்கு இல்லையாங்க சார் இங்கே அப்படிங்கும்போது சந்திர அதியோகம் எதற்கு உண்டு? குரு, சுக்கிரன், புதன் போன்ற சுபர்களுக்கு மட்டுமே சந்திர அதியோகம் உண்டு. சூரியனுக்கெல்லாம் சந்திர அதியோகம் கிடையாது. அப்போ சூரியன் செவ்வாய்க்கெல்லாம் இங்கே சந்திர அதியோகம்லாம் வராது. அதே நேரத்தில் லக்னம் லக்னாதிபதியுடைய வலு குறைந்தது, அதற்கு அடுத்தவருடைய தசை சூரிய தசை என்ற அமைப்பில், ஏன்னா இங்கே லக்னம் லக்னாதிபதி வலுவிழந்திருக்காங்க. சுக்கிர தசை முடிஞ்சோன்னு சூரிய தசை, சூரியன் சனியினுடைய பார்வையில் இருக்கின்றார். கண்டிப்பாக இந்த ஜாதகத்தை நாம் எடுக்க முடியாது. இந்த ஜாதகம் ஒரு சிறப்பில்லாத ஜாதகம். இந்த ஜாதகத்தை இந்த பையனுடைய ஜாதகத்தோடு இணைக்க முடியாது என்று நம்ம இந்த ஜாதகத்துக்கு ஒரு இது கொடுக்குறோங்க. அப்போ இப்போ எப்படி அப்போ நம்ம திருமண பொருத்தம் பார்ப்பதில் அப்போ என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா தசாபுத்திகள். அப்போ இங்கே எல்லா இடத்துலையுமே எங்கேயாவது விருச்சக ராசிக்கும் கன்னி ராசிக்கும் ஏழு பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குது, நட்சத்திர பொருத்தங்கள் இருக்குன்னு பார்த்தோமா, மேக்சிமம் ராசிக்கு சஷ்டாஷ்டக ராசியாக இல்லாமல் இருப்பது சிறந்தது. இவர் கன்னி ராசியாக இருக்கும்போது விருச்சக ராசி, பொதுவாகவே கன்னி ராசிக்கு விருச்சக ராசி அப்படி ஒன்றும் நட்பு ராசி இல்லை, அந்த அமைப்பை நீங்கள் எடுக்கணும். ஏன்னா ராசி அதிபதிகள் பகைவர்கள். கன்னி ராசிக்கு அதிபதி யாருங்க? புதன். விருச்சக ராசி அதிபதி யாரு? செவ்வாய். ராசி அதிபதிகள் பகைவர்கள் என்ற அடிப்படையில் கூட இந்த இடத்துல கூட இது கூட ஒரு நம்மளுக்கு வந்து இணைக்க முடியாத தன்மை கூட ஏற்படுத்தும். பொதுவாகவே கன்னி ராசிக்கு மேஷ ராசி, கன்னி ராசிக்கு விருச்சக ராசி, விருச்சக ராசிக்கு கன்னி ராசி, விருச்சக ராசிக்கு மிதுன ராசி, இது போன்று ராசி அதிபதிகள் எதிரிகளாக உள்ள ராசிகளை இணைக்காமல் இருப்பது சிறந்தது. அந்த அமைப்படி நம்ம இதை தவிர்க்க வேண்டிய அமைப்பில் இருக்கு. ப்ளஸ் லக்னத்திலே ராகு அமர்ந்தது, லக்னாதிபதி சூரியனும் சனியினுடைய பார்வையை வாங்கி லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டது. அப்போ காலம் ஃபுல்லாக இவங்க சொல்கிறது தான் இவர் கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். க கடுமையான பிடிவாத குணம் உள்ளவராக எடுத்த விஷயத்தை சாதிச்சே ஆகணுங்கிற அமைப்பில் அந்த இந்த ஜாதகமானது இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்தோட இணைக்க முடியாது என்று நம்ம சொல்கிறோம். அப்போ நீங்கள் எந்த விஷயத்தை சீர்தூக்கி பார்க்கணும்? எடுத்த உடனே ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே லக்னம் லக்னோடைய வலுவை பொறுத்து பார்த்துட்டு தசாபுத்திகளுக்கு வந்துடணும். நீங்கள் என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தசாபுத்தி அங்கே சாதகமாக இருக்கின்றதா என்பது போன்ற விஷயங்களை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கும்போது தான் முழுமையான பலனானது அங்கே வெளிப்படும். இந்த அடிப்படையில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது தான் ஒரு சிறந்த பொருத்தத்தை நம்மளால் எடுக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு உதாரண ஜாதக விளக்கங்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.